உலகில் வாழும் அனைத்து உறவுகளுக்குமே வணக்கம். ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினூடாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம இலங்கை நாட்டுல ஒரு சந்தோஷமா சாப்பிடுறதுக்கு சாப்பாடு, நிம்மதியா உறங்குறதுக்கு ஒரு வீடும் இருந்தா சொர்க்கம் தான். ஆனா அப்படியான விஷயம் எல்லாருக்குமே கிடைக்கிறது இல்ல. அந்த மாதிரியான ஒரு கனவை ஜீவ ஊற்று அன்பின் கரம் பாத்தீங்கன்னா நிறைய கஷ்டமான சூழ்நிலையில வாழ்ற குடும்பங்களுக்கு வீடுகளை அன்பளிப்பா கட்டி கொடுக்குறாங்க. அதே போலதான் பாத்தீங்கன்னா மட்டக்களப்பு மாவட்டத்துல ஒரு கஷ்டமான சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு குடும்பத்துக்கு சுவிஸ் நாட்டுல ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினுடைய ஒரு பொறுப்பா செயற்பட்டு கொண்டிருக்கிற JI Roshan சகோதரம் அவங்களும் அவரினுடைய நண்பர் Africa நாட்டுல இருக்கிற அலெக்சாண்ட்ரி அந்த சகோதரமும் பாத்தீங்கன்னா சேர்ந்து நிதியுதவியை வழங்கி இந்த குடும்பத்துக்கு ஒரு சந்தோஷமா ஒரு வீடு ஒன்றை பாத்தீங்கன்னா கட்டி கொடுத்திருக்கிறாங்க. இந்த மனசு யாருக்கு வரும்? இந்த சகோதரங்கள் உண்மையாகவே மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இந்த உலகத்துல இன்னும் பல வருஷம் வாழ வேண்டும். நீங்களும் ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருக்கிறீங்க, உங்களுக்கும் ஒரு வீடு தேவை அப்படியா இருந்துச்சுன்னா கட்டாயம் ஜீவ ஊற்று அன்பின் கரத்தை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோவை பார்த்து போட்டு உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி.
ஜீவ ஊற்று அன்பின் கரம் சார்பாக இந்த இனிதான நல்ல ஒரு நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்றதான SK அமைப்புடைய ஸ்தாபகர் பாக்கியராஜா கமலா அண்ணா அவர்களையும் அவருடைய துணைவியாரையும் அவருடைய சகோதரிகளையும் அன்போடு நாங்கள் இந்த புதிய இல்லம் வழங்குகின்ற நிகழ்வுக்கு நாங்கள் வரவேற்றுக் கொள்கின்றோம். அத்தோடு கூட வெற்றி விநாயகர் விளையாட்டுக் கழக தலைவர் உறுப்பினர்கள் யாவரையும் நாங்கள் ஜீவ ஊற்று அன்பின் கரம் சார்பாக அன்போடு வரவேற்றுக் கொண்டு இன்றைய நாளிலும் எங்களுக்கு கனடா தேசத்திலிருந்து பல்வேறு விதமான நிதியுதவிகளை செய்து அநேக வேலை திட்டங்களை எம் உறவுகளுக்காக செய்து கொண்டிருக்கின்றதான கமலா அண்ணா அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அவருடைய துணைவியார் இருக்கின்றார்கள். அவர் இந்த இல்லமானது ஜீவ ஊற்று அன்பின் கரத்துடைய 109வது இல்லமாய் காணப்படுகின்றது. 109வது இல்லமாக காணப்படுகின்றது. இந்த இல்லத்தை நிர்மாணிப்பதற்கு இவருடைய வீட்டு உரிமையாளர்களுடைய ஒத்துழைப்போடு Africa வில் வாழ்கின்றதான அலெக்ஸ், அத்தோடு கூட எங்களுடைய ஜீவ அன்பின் சுவிஸ் தேசத்தில் இருக்கின்றதான செயற்படுகின்ற செயற்பாட்டாளர் ரொசான் அண்ணா அவர்களுடைய நிதி பங்களிப்பில் இந்த இல்லமானது நிர்மாணித்து வழங்கப்படுவதற்கு நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். விசேடமாக இந்த நல்ல நிகழ்வுக்கு எங்களோடு கைகோர்த்து செயலாற்றிக் கொண்டிருக்கிற அண்ணா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த இல்லத்தை திறந்து பயன்பெறுகின்ற குடும்பத்துக்கு வழங்க இருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த இல்லத்தினுடைய நாடாவை வெட்டி அதை எங்களுக்கு திறந்து தருமாறு உங்களுடைய கமலா அண்ணாவுடைய துணைவியார் மற்றும் சகோதரிகளை நான் அன்போடு அழைக்கின்றேன். வாங்க. அத்தோடு இந்த இல்லத்தினுடைய கல்லை, நினைவுக்கல்லை திரைநீக்கம் செய்தருமாறு இந்த இல்லத்தை பெற்று வாழ இருக்கின்ற இந்த குடும்ப தலைவியை நான் ஜீவோற்று அன்பின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஜீவோற்று அன்பின் 109 இல்லமாய் காணப்படுகின்றது. இந்த இல்லத்தை நாங்கள் நிர்மாணிக்கின்ற பொழுது பல்வேறு இன்னல்கள் காணப்பட்டது. குறிப்பாக அது கொரோனா நோய் தொற்று நோய் ஏற்பட்ட அந்த காலகட்டத்தில் நாங்கள் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இல்லம். இதற்கு நிதியுதவி வந்து பண்ணுகிறவர்கள் பல தடைகள் ஏற்பட்டது. அந்த இனிதான இந்த இல்லத்தை நிர்மாணித்துக் கொடுப்பதற்கு இந்த குடும்ப உறவுகளுடைய பங்களிப்போடு சுவிசேஷத்தில் வாழ்கின்றதான ஜீவோ அன்பின் செயற்பாட்டாளர் ரொசான் அண்ணா, அதே Africa இருக்கின்றதான அலெக்ஸ் அவர்களும் இந்த இல்லத்தை நிர்மாணித்து வழங்குவதற்கு தங்களால் முடிந்த உதவி வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு நாங்கள் மனப்பூர்வ நன்றியை கூறிக்கொள்வதோடு இந்த இனிதான் நல்ல நிகழ்வுக்கு வந்து அவருடைய நேரம் அதையும் பார்க்காமல் பல்வேறு வேலைகள் இருந்த பொழுதிலும் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பித்த எஸ்கே அமைப்புடைய ஸ்தாபகர், கனடா தேசத்தில் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றதான எஸ்கே அமைப்புடைய ஸ்தாபகர் கமல்நாதன் அண்ணா அவர்கள், அவருடைய துணைவியார், அத்தோடு கூட அவருடைய சகோதரர்கள் வந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் நாங்கள் மீண்டுமாக ஜீவோற்று அன்பின்கள் சார்பாக எங்களுடைய மனப்பூர்வ நன்றிகளை கூறிக்கொண்டு, இவ்வாறு அல்லலுறுகின்ற குடும்பங்களுக்கு உங்களுடைய கரங்களை நீட்டுங்கள். இவ்வாறு அல்லலுறுகின்ற குடும்பங்களும் வருங்காலத்தில் இன்பமாய் வாழ நீங்கள் வழிவகுத்து கொடுப்பீர்கள் என்று நாங்கள் ஜீவோற்று அன்பின்கள் சார்பாக கேட்டுக்கொண்டு, மீண்டுமாக கமலா அண்ணா, அவருடைய பாரியார், அவருடைய சகோதரிகளுக்கு வெற்றி விநாயகர் விளையாட்டுக் கழகத்தினுடைய தலைவர், உறுப்பினர்கள் யாவருக்கும் ஜீவோற்று அன்பின்கள் சார்பாகவும் இந்த இல்லத்தை பெறுகின்ற குடும்ப உறவுகள் சார்பாக உங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.